தன்னுடைய சட்டையை கலட்டி அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுடைய ஜனாசாவுல போர்த்தும்படி சொன்னாங்க. ஒரு முனாஃபிக்கினுடைய தலைவன் அவனுடைய ஜனாசாவுல அவனுடைய அந்த பிரேதத்தை சுத்தக்கூடிய இடத்துல தன்னுடைய சட்டையை வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இது இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது சஹாபாக்களுக்கு. ஏன் இப்படி செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படின்னு புரியல. அதற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஒரு காரணத்தை சொன்னார்கள். பத்ர் போர்க்களத்தில் கைதியாக பிடிக்கப்பட்ட அதாவது அப்பாஸ் என்னுடைய சிச்சா, அவரும் கைதியாக பிடிக்கப்பட்டிருந்த அப்ப அவர் இஸ்லாத்துக்கு வரல. குளிர்ல கடுமையாக நடுங்கி கொண்டிருந்த பொழுது எல்லோருக்கும் சட்டை தேவைப்பட்டது. எல்லாரும் சட்டை தூக்கி கொடுத்தாங்க. என்னுடைய சிச்சாவுக்கு மட்டும் சட்டை சேரல, எந்த சட்டையுமே. அவங்க கொஞ்சம் பாடியா இருப்பாங்க, எந்த சட்டையுமே அவங்களுக்கு உடம்புல செட் ஆகல. அப்போ அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் பெருமானாருடைய சிச்சாவுக்கு குளிர் தாங்குவதற்காக தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தார்.